இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கன்பு ஊஞ்சலாக நான் போகிறேன், அன்பு ஆசை
உங்களுக்கு என்ன நடந்தது கண்ணுக்கு?
கியூரடியில இந்த கண் போனது சொல்லிட்டேன் ஞாபகம்.
நான் தேடுகிறேன்.
பூஞ்சோலையில் வாடை பாட சந்தம் பாட.
சரி, ஓகே. என்ன மாதிரி உங்களோட படிப்புகள்?
படிப்புகள் நான் வந்து யூனிவர்சிட்டி பாஸ் அவுட்.
சரி, தலைவரெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஓ, தலைவரை எல்லாம் பார்த்துருக்கேன்.
இசை tamil நீ செய்த அரும் சாதனை. லட்சியம் பெருசா ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு வேலை கிடைக்கணும் முதல்ல. அதான்.
தோல்வி நிலையென நினைத்தால்.
கச்சான் வித்து கொண்டிருந்தவங்களை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறாருண்டா அவங்க பெருமை என்ன?
வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன்.
ஆமாம்.
நான்.
Chumma oru trip நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொலி மூலம் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா நாங்க யாழ்ப்பாணம் நல்லூர் பின்வீதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய யாழ் மங்கையரசி மகா வித்தியாலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க என்ன விஷயத்துக்காக வந்திருக்கிறோம்னா, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான இசை போட்டி ஒன்று நடந்து கொண்டிருக்குது. அதாவது வாத்திய கருவியும் சரி, அவங்க பாடலும் சரி, எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. அவைகள்ட்ட இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவைகளையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும். அவைகிட்ட என்ற எல்லாருமே ஒரு ப்ரெஷர்ல அப்படி இப்படி இருப்பினும் அப்ப அவைகள் எல்லாமே கொண்டாந்து வெளியில காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. அதுதான் உங்களுக்கு காட்ட போறோம். எப்படியான திறமைகளோட இருக்குன்னா, என்ன மாதிரியான எங்க இருந்து எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாமே பார்ப்போம். வாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான போட்டி பாத்தீங்க அப்படின்னா புதிய வாழ்வு நிறுவனத்தின் அனுசரணையுடன் சாவிகா சங்கீத அறிவாலயம் நடத்துறதால் இந்த போட்டி நடந்து கொண்டிருக்குது. இது எல்லா இடமுமே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை கூப்பிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அது சம்பந்தமான தலைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம், என்ன மாதிரி இதுகள்லாம் நடந்து கொண்டிருக்குது, யார் யார் எங்கேருந்து வந்து கொண்டிருக்கணும் அப்படின்றதையும் கேட்டு உங்களுக்கு முழு விவரங்களும் தந்து கொண்டிருக்கோம். இதுக்கு பிறகு எங்கேயாவது நடக்குமா அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாங்களா இருப்பினும், நிறைய நிறைய தூரத்துல இருக்கிறாங்களும் இருக்கணும், அவங்களுக்கும் ஒரு இது பிரயோசனமா இருக்கும். அது அப்படின்னு நாங்க கேட்டு உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு உங்களை சொல்றோம். வாங்க, முதல்ல என்ன மாதிரி அவங்க பாடுறாங்க எல்லாத்தையும் பார்ப்போம்.
உல்லாச மேடை மீதே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கன்பு ஊஞ்சலாக நான் போகிறேன், அன்பு ஆசை தீயில் நான் தேடுகிறேன். உற்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் நாவினே தேவி.
இல்லாமல் வீசிடும் பேரலை நெஞ்சுக்குள் நீந்திடும் காதலை உன் வண்ணம் கூடிய காரிகை பெண்ணே காஞ்சனை. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி, ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, நீ நீதான் எந்த நந்தாதியோ, நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீ தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்னே பிழை.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்கோ.
எங்கேருந்து வாரீங்க?
நான் யாழ்ப்பாணம் காரைநகர் தீவகத்திலேருந்து
சரி, ஓகே ஓகே. உங்களுக்கு என்ன நடந்தது கண்ணுக்கு?
கிவிரடியில் இந்த கண் போனது சொல்லிட்டேன் ஞாபகம்.
Okay okay.
ம்
இப்போ உங்களுக்கு இப்போ என்ன பிறவிலேயே இல்லை அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ
ஆனால் உங்களுக்கு இப்படி ஒரு யுத்தத்தெல்லாம் நடந்தது.
ஆ
அப்போ என்ன மாதிரி நீங்கள் அதை என்ன முதல் தெரிஞ்சு இப்போ தெரியலை அப்படின்னா நிறைய கவலைகள்லாம் இருக்கு தானே?
ஆ
உங்களுக்கு என்ன மாதிரி அதெல்லாம் இருக்குது?
அது முதல் 2 வருஷம் வந்து நான் பெரும் கஷ்டப்பட்டேன். நான் பிறகு ஒரு மனத்துணிவு என்பது எனக்கு வந்து அதுக்கு பிறகு நான் வெள்ளப்பிரம்பை நம்பி எனது வாழ்க்கையை கொண்டாடி கொண்டிருக்கேன்.
ம். இப்போ வெள்ளை பிரம்போட எங்கேனாலும் போவீங்க இலங்கையில?
ஓ, இந்தியாவுக்கும் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கிறேன்.
மன தைரியம் இருக்கு உங்களுக்கு. சரி, இப்ப எந்த இடத்துல உங்களுக்கு இப்படி நடந்தது அப்படின்னு இந்த சம்பவம்?
அதான் செம்பி தேவாலயம் அதில் நடந்தது.
ம், நடந்தது.
ஆ
சரி, அப்ப நிறைய போராளிகளோட நீங்களும் ஒரு போராளியா இருந்திருக்கிறீங்க.
ம் ம்
சரி, தலைவரை எல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஓ, தலைவரை எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ
தலைவரை அண்ணிய எல்லாரையும் பார்த்துருக்கேன்.
ஆ.
ம்
இப்ப நீங்க அங்கதான் இருந்து வளர்ந்தீங்களா இல்ல என்ன மாதிரி?
அங்கே இருந்து பிறகு அதுக்கு பிறகு இந்தியாவில் வந்துட்டோம்.
சரி, இப்ப எங்களுக்கு அங்க ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா ஐயா?
நிலாவே வா செல்லாதே வா, பூஞ்சோலையில் வாடை பாட சந்தம் பாட கூடாதென்று தூவி பூவும் ஏது மண் மீது, ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன மானே. நன்றி
நன்றி, நல்லா இருந்தது. நீங்க யாரோட ஃபேன்?
நான் எஸ்பி சேர்ந்தவன்.
திருமண வாழ்க்கைகள் என்ன மாதிரி?
திருமணங்கள் எனக்கு நடந்து 2 புள்ளிகள் இருக்கு. நன்றி நன்றி நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி. ம்.
நிலை பெயராது, நிலை பெயராது, சிலை போலவே நிலை பெயராது சிலை போலவே நிலை பெயராது சிலை போலவே நிலை பெயராது சிலை போலவே.
வணக்கம் அண்ணா, உங்களுடைய பெயர் என்ன?
வணக்கம். என் பேர் வந்து சிவகணிஷ்டன்.
சரி, உங்களோட கண்ணுக்கு என்ன நடந்ததுன்னா?
எனக்கு இயற்கை, நான் பிறக்கைக்குள்ளேயே கண் வந்து பார்வையில்லை.
சரி, ஓகே. இப்ப அது ஒரு குறைபாடாக நீங்க நினைச்சிருக்கிறீங்களா அப்படியாவது?
அது நான் பெருசாக நினைக்கிறதுல ஒரு சில சந்தர்ப்பங்களில் நான் வந்து, அதாவது அந்த படிப்போட சம்மந்தப்பட்ட ஒரு சில நேரங்களில் அந்த மாதிரி ஒரு
நினைக்கிறீங்க. இப்ப ஏதாவது உங்களுக்கு மன வருத்தப்படக்கூடிய மாதிரி விஷயங்கள் அப்படி ஏதாவது நடந்திருக்குதா?
மனவருத்தப்படக்கூடிய சும்மா பொதுவாக கேட்குறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அது அப்படி பெருசாக இல்லை.
சரி, ஓகே. என்ன மாதிரி உங்களோட படிப்புகள்
படிப்புகள் நான் வந்து யூனிவர்சிட்டி பாஸ் அவுட்.
என்னென்ன உங்களுக்கு யாரு ஊக்குவிப்பா இருந்தது?
ஊக்குவிப்பாக இருக்கிறது வந்து எனக்கு எங்களோட அம்மா,
ம்
பொதுவாக சொல்லலாம் அவங்களோட குடும்பம், அதில் முக்கியமாக அம்மா, அடுத்தது என்னுடைய காதலி.
ம் இப்ப இன்னும் திருமணம் செய்யவில்லை நீங்க?
இல்லை இல்லை, இன்னும் இல்லை.
சரி, ஓகே. அவங்களுக்கு இது ஒரு இதா தெரியலையா? அவங்களுக்கு பிடிச்சிருந்து மனசு ஒன்று தான் காதலிச்சோம் அப்படியா?
ஓ,
சரி, ஓகே. இப்ப நீங்க நல்லபடியா பாட்டெல்லாம் பாடி இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி இசையில உங்களுக்கு எவ்வளவு நாட்டம் இருக்குது?
பொதுவாக எனக்கு மியூசிக் பிடிக்கும்.
ம்
ஆனால் நான் வந்து பெருசாக பங்கு பெற்றது இல்லை எதுலேயுமே. அது கொஞ்சம் ஒரு என்னென்னு சொல்கிறது, ஸ்டேஜ் அந்த நர்வஸ் மாதிரி மேடை பயம்.
ஓகே. ஆனா இன்னைக்கு நீங்க பாடி இருக்கிறீங்களே வடிவா, இவ்வளவு பேருக்கு முன்னுக்கு.
சந்தோஷம் நீங்கள் சொல்கிற.
நீங்க சர்டிபிகேட் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்களேங்க.
ம்
சிவகணேஷ்டன் என்ன உங்களோட பேர்?
சிவகணேஷ்டன்.
ம். சரி, எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா என்ன?
இசை tamil நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கென் பெரும் சோதனை. இசை tamil நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. இசை tamil நீ செய்த அரும் சாதனை.
நல்லா இருந்தது அண்ணா.
நன்றி.
இப்ப நீங்க இவ்வளவு தூரத்துக்கு படிச்சு வந்திருக்கீங்க, உங்களுடைய லட்சியமா என்ன இருக்குது?
லட்சியம் பெருசா ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு வேலை கிடைக்கணும் முதல்ல. தான்
அது உண்மைதான். இப்ப இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன, எல்லா திறமைகளும் இருக்குது, கண் பார்வையும் சரி எல்லாமே இருக்குது, ஒரு பிரச்சனையுமே இல்லாமயே நிறைய பேர் படிப்பும் இல்லை இதுவும் இல்லாம திரிஞ்சு கொண்டிருக்கணும். ஆனா நீங்க அவைகளுக்கு மத்தியில நீங்க ஒரு ஒரு என்ன சொல்ல, இதை தாண்டி நீங்க ஒரு பெரிய ஒரு ஹீரோவா இருக்கிறீங்க. இப்ப அப்படியே ஆட்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த அளவுக்கு எல்லாம் இல்லை.
பொதுவாக என்ன சொல்ல வரேன், இந்த படிக்கிற காலத்தை வந்து யாருமே வீணாக்காமல் படித்து வந்தால் நல்லது.
இப்போ நீங்க என்ன சில நேரம் ஃப்ரீயா இருக்கிற டைம்ல என்ன உங்களுடைய பொழுதுபோக்கா இருக்கும்?
யூடியூப்பில் வீடியோ பார்க்குறேன்.
<laughs> அவங்களுக்கு கொஞ்சம் பார்வை தெரியுமா என்ன மாதிரி?
இல்லை, பார்வை முதல் சின்ன வயதில் ஓரளவு கொஞ்சம் இந்த முகங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ பார்வை இல்லை.
ம்.
இருந்தாலும் நான் எல்லாத்தையும் இந்த யூடியூப்பில் ப்ளே பண்ணி கேட்டுட்டு இருப்பேன்.
சரி, ஓகே ஓகே.
ம்.
சரி அண்ணா, உங்களுடைய பயணம் நல்லபடியா நடக்கணும், நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறணும்.
நன்றி.
சரிதானே அண்ணா? நன்றி நன்றி.
உயர்வான நிலை கண்டு உபதேச அருள் செய்தார். நன்றி.
வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். பேர் அம்பிகா.
சரி, ஓகே. உங்களோட பார்வைக்கு என்ன நடந்தது?
புறப்பிலேயே தெரியா பார்வை.
ம், சரி, ஓகே. உங்களுக்கு யாரு வழி நடத்தி கொண்டு வாரது உங்களை சின்னல்ல இருந்தே?
உங்களை வழி நடத்தி கொண்டு வர சின்ன வாழவத்தில் படித்தேன் நான்.
ம்.
என் தெரிஞ்ச தொழிலுக்கு லிப்னாட்டோ சங்கத்துக்கு வந்தேன்.
என்ன வேலை செய்யறீங்க இப்ப?
பேப்பர் ரே செய்கிறோம்.
வேற
விளக்கு மாறெல்லாம் அடிப்பேன்.
எல்லாம் செய்வீங்களா நீங்கள்?
இல்லை, சில பாய்ஸாக்கள் விளக்கு மாறு, ஆம்பளை பிள்ளைகள் விளக்கு மாறு அடிப்பேன்.
ம்,
நாங்கள் பேப்பர் ரே கொஞ்சம் பேர் செய்கிறோம்.
சரி, ஓகே. எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? ம், ஒரு 2-3 லைன் பாடி காட்டுங்க.
கை வீசும் காற்றாய் காத்திருப்பே, உன்னை எங்கும் பார்த்திருப்பே. இது கண்கள் நனையும் பாடல், என் நெஞ்ச உறவின் தேடல். இல்லாத வண்ணம் நானா இறைவா உன் நியாயம் தானா விதியா.
நல்லா பாடினீங்களக்கா, நல்லா இருந்தது. ம், சரி, அச்சா, நல்லபடியா பாடிருந்த நீங்கள்.
வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். மகேந்திரன், ஆசைப்புள்ள மகேந்திரன்.
ம் சரி, உங்களோட பேர் ஐயா?
என் பேர் ஜோசப் ஜெயசீலன்.
சரி, ஐயாவோட கதைச்ச போது சொன்னார் என்னன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவீங்க, ஒன்றா நீங்க. என்ன மாதிரி பழக்கம் உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது. அது மூலம் நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க இந்த கைதடியில் அப்போ எங்களுக்கு பழக்கம்.
ம்.
அது அந்த சங்கத்தோடு இணைஞ்சு நாங்கள் சேர்ந்துருக்கோம்.
அப்படியே ஒன்றாக இருக்கிறோம். ஒன்றாக வேலைக்கும் போகிற
என்ன வேலை செய்யறீங்க?
கதிரை பின்றது
நாங்கள் கதிரை பின்னுறது நாங்கள் கூடுதலாக இப்போ கேம்பஸில், ஆஸ்பத்திரியில், இந்த
ம்
ஸ்கூல்.
ஸ்கூலுகள் அப்படியான இடங்களில் செய்கிறோம் கதிரைகள்.
ம். எத்தனை வருஷமா செய்யறீங்க இந்த இது?
இது நாங்கள் 83ஆம் ஆண்டுலேருந்து செய்கிறோம்.
சரி, ஓகே. இப்ப எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு என்னென்ன கண் பார்வை இல்லாம போனது?
எனக்கு 14 வயசில் கிரிக்கெட் விளையாட போல் பட்டு தான் தெரியாம போனேன். கண்ணில் அடித்தது, ஒரு கண்ணில் அடித்தது, மற்ற கண்ணு நரம்பு பாதிச்சுட்டாங்க.
ரெண்டு கண்ணுமா? ம்
அந்த நேரம் நவீன வசதிகள் இல்லை.
ம்
இப்போண்டா தடுத்திருக்கலாம். அந்த நேரம் அதுக்கான வசதிகள் இல்லை.
ம்.
மற்ற கண்ணும் பாதிச்சுட்டு.
அப்ப வீட்டு எல்லாரும் பேசிருக்கணுமே, சரியா இன்னத்துக்கு போனி. ம்.
ஓ, என்ன செய்யறது, அது விளையாட்டு, எல்லாருக்கும் விளையாடுறது தானே.
அதுல இருந்து என்னன்னு மீண்டு வந்து நீங்கள் என்னடா சின்னன்னா இருந்திருக்கிறீங்க, அப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்தது தானே?
ஆமாம், கொஞ்சம் காலம் பள்ளிக்கூடம் போகாமல் வீட்டே இருந்தேன் நான்.
ம்
பிறகு யாழ் விழிப்புணர்வு சங்கம் என்ற ஒரு சங்கம் எங்களை இருக்குது.
ம்
அந்த சங்கம் மூலம் தொடர்புகளை ஏற்படுத்தி அவைகள் எங்களுக்கு இப்போ இந்த தொழில் பயிற்சிகளை பழகி பிரெயில் கல்வி படிப்பிச்சது படிச்சுட்டு நாங்கள் இப்போ நாங்கள் அவைகள் இந்த கதிரை பின்ற இதுக்கு பழக்கி விட்டவே அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம். ஆ சரி. ம். ஐயா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன நடந்தது?
எனக்கு 12 வயதில் ஃபுட்பால் விளையாட பால் வந்து அடித்தது.
ரெண்டு வீரர்கள் இருக்கணும், கிரிக்கெட் வீரரும் ஃபுட்பால் வீரரும். ம்.
அதில் ஒரு கண்ணு தான் அடித்தது. அப்புறம் நரம்பு பாதிச்சதா, மற்ற நரம்பால் தான் அதுவும் பாதித்தது.
ரெண்டுக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை.
ஓ,
ஓ, பிரச்சனை ஒன்று தான், நரம்பு தான் பிரச்சனை. அது பிறகு நாங்கள் கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருந்தது. பிறகு சங்கத்தின் உதவியோடு அதிலிருந்து மீள்றதுக்கு சங்கம் தான்.
ம்.
நாங்கள் அந்த அந்த நிகழ்விலேருந்து மீண்டு நாங்கள் இப்போ சுயமாக திரிவதற்கு சங்கம் தான் காரணம்.
சங்கம்தான். உண்மையா அதை கேட்கும்போது சந்தோஷமா இருந்தது. இப்ப எங்களுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
அன்பு மலர்களே
நம்பியிருங்களே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தர்மமுலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வ நினைக்கலாமா?
வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? உணவை இழந்தோம், உரிமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உறவை கொடுத்து உயிராய் மதித்த கனவை மறக்கலாமா?
ம். சரி ஐயா, நன்றி. உங்களை சந்திச்சதுல நன்றி நன்றி.
நன்றி அம்மா, நன்றி.
ம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பேர் அழகு சந்திரகுமார்.
சரி, எங்கேருந்து வாரீங்க?
நான் நல்லூர் விநாயகர் வீதி நல்லூர் வடக்குல இருந்து.
ம். சரி, இப்ப உங்களுக்கு என்ன நடந்தது உங்களோட பார்வைக்கு?
பார்வை வந்து இதில் பிறப்பில் இருந்து நரம்பு பிரச்சனை என்று சொல்லி தான் சொல்லப்பட்டது. முதல் வந்து எனக்கு கொஞ்சம் கூட தெரியும்.
ம். ம்.
ஆனால் இப்போ வர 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 கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது. இந்த கொரோனா ஊசிக்கு பிறகு இன்னும் அந்த ஒரு சரியான அந்த நல்ல பார்வை போன மாதிரி தான், ஒரு கொஞ்சம் தான் தெரியுது இப்போ.
ம். சரி ஐயா, இப்ப என்ன மாதிரி உங்களோட கல்வி நடவடிக்கைகள்?
இது நான் யாழ் பல்கலைக்கழகத்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்பெஷல் டிகிரி செய்து இப்போ நல்லூர் டிஎஸ் ஆஃபீஸில் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
இப்ப நீங்க இவ்வளவு தூரம் படிச்சு ஒரு வேலைக்கு போயிருக்கிறீங்களானே, அது ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயம்ன்றதே இல்லை.
ஆமாம்
எவ்வளோ தடைகளை தாண்டி எவ்வளோ அந்த கஷ்டங்களை தாண்டி தான் நீங்க போயிருப்பீங்க.
ஆமாம்.
அப்படி என்ன மாதிரி கஷ்டங்கள் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க எங்களுக்கு சொல்றீங்களா?
கஷ்டம் என்ற போது நான் 17 வயதிலிருந்து தான் படிக்க தொடங்கினான்.
ம்.
அதுக்கு முதல் அம்மான்னு சொன்னால் நம்ம நம்ம அவனான்னு சொல்லி எனக்கு உச்சரித்து எழுத தெரியாது.
ம்.
17 வயதுக்கு பிறகு நான் புதுக்குடி இப்போ பஸ் ஸ்டாண்டில் கச்சாஞ்சாவரம் செஞ்சு ஒன்று இருக்கைக்குள்ள மாசிலாமணி ஐயான்னு சொல்லி அப்போது அது புதுக்குடிப்புல வள்ளிவன பகுதியில் ஜிஎஸ்ஆ இருந்தவர். அவர் தான் அந்த இனிய வாழ் இல்லம் என்று சொல்லி ஒரு இல்லத்தை உருவாக்கி அதை கூட கொஞ்சம் பிள்ளைகளை கொண்டு வந்து கல்வியை போதிச்சு கொண்டு வந்தவர்.
ம்.
அவர் வந்து கேட்டு எனக்கு முதல் கஷ்டமாக தான் இருந்தது அப்படி படிப்பேன் என்று சொல்லி அவற்றை வில்லங்கத்துக்கு இணங்கத்தான் நான் வந்து சேர்ந்தேன். நான் சேர்ந்து எனக்கு ஒரு வருடம் சரியான கஷ்டமாக இருந்தது. நான் டீச்சருக்கு விடிய புறங்களில் வேலைக்கு நாங்கள் ஒரு 4 மணிக்கு அப்படி தேத்தண்ணி ஊற்றி கொண்டே கொடுத்து அவற்றை உச்சரிப்பு கேட்டு படித்த வரலாறு சுதந்திர டீச்சர் என்று சொல்லி இருக்கிறார். பாபாட்ட நான் உச்சரிப்பை வந்து படித்தேன். அதுக்கு பிறகு ஒரு வருஷம் நான் வடிவாக கற்று 8ஆம் ஆண்டில் கடைசி தவணையில் முதலாம் பிள்ளையாக வந்தேன் நான். அதுக்கு பிறகு தொடர்ந்து பள்ளிக்கூடத்தில் முன்னணி மாணவனாகவும், மற்றது இந்த நிகழ்ச்சியை நடக்கக்குள்ள தலைமை தாங்கி செய்கிற ஒரு மாணவனாகவும், எங்களோட இல்லத்திலேயும் ஒரு பாராட்டத்தக்க மாணவனாகவும் இருந்து பல்கலைக்கழகத்திலும் அதே போல் ஒரு மற்ற மாணவர்களோட போட்டி போட்டு தான் நான் படித்தேன். அதில் நிறைய சவால்கள் வந்து நோட்ஸ் எல்லாம் ஒழிப்பார்கள். இப்போ மற்ற ஆட்களோட நாங்கள் படிக்காமல் இருந்தோம் மட்டும் சொன்னால் நோட்ஸ் எல்லாம் தருவேன். நான் மற்ற ஆட்களோட நாங்கள் போட்டி போட்டு முன்னுக்கு போகக்குள்ள எங்களை வீழ்த்த பார்க்கின்ற தன்மையில் தான் இருக்கிறது. இப்போ அப்படி இருந்து நான் சலைக்கையில் எல்லாற்ற பாராட்டுக்கள் இன்றைய கூட பல்கலைக்கழகத்தில் போய் சந்திரகுமாரன் கேட்டால் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இன்னாலன்னு சொல்லி ஒரு அடையாளப்படுத்தலை நான் வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
ம். கச்சான் வித்து கொண்டிருந்த உங்களை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறாருண்டா உண்மையா பெருமை என்ன?
ஆமாம்.
வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என்னுடைய பேர் மனோகரி.
ஓகே, உங்களோட மகன் தானே?
மகனோ விதுரன்.
அவருக்கு என்ன பேர்? கதைப்பார் தானே?
ஓ கதை பேர் கதைங்க பெண்.
தம்பிக்கு என்ன பேர்?
விதுரன்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
18.
18 வயசு.
சரி, ஓகே. இன்றைக்கு என்னத்துக்கு வந்து நீங்க இங்க?
சரி, இசை போட்டு
இசை போட்டி.
பாடிட்டீங்களா?
ஆ.
சரி.
பாட.
பாட்டுக்கு போடையில பாடுவார். சில தேவாரங்கள் பாடிப்பார். இந்த ஃபோன் பார்ப்பார் நல்லா. அவருக்கு அப்படியான நிகழ்ச்சிகள் இசையண்டா நல்லா விருப்பம் ஆளுக்கு. எந்த நேரம் ஃபோனில் பாட்டுகள் இதுகள் எல்லாம் ஃபோன் பார்ப்பார் நல்லா.
இப்ப என்ன இவருக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்களா?
இவருக்கு வந்து இந்த நட தான் வருது இல்லை. நாங்களும் எல்லா எக்ஸசைஸும் செய்து பிசியோதெரப்பி செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அவர்கிட்ட மெயின் சொல்லுதோ அப்போத்தான் இவன் நடப்பேன்றது சொல்லுது. நாங்களும் ஒன்று ட்ரை பண்ணுறோம், பார்ப்போம் இந்த அளவில் ரெண்டு சரி.
சரி, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, கட்டாயம் அவர் ஒளிம்பி வருவார். சரிதானே? இன்றைக்கு இல்லைன்னா இன்றைக்காச்சும் ஒரு நாள் நீங்க முயற்சி ஒரு நாளும் தளர விடாதீங்க.
ஒரு தளர விடையில செய்து கொண்டு தான் இருக்கிறோம் முயற்சி நல்லா.
சரிதானே? சர்டிபிகேட்லாம் தந்தவங்களா உங்களுக்கு?
ஆ.
எவ்வளவுதான் வளர்ந்தாலும் அவங்களுக்கு போயும் பிள்ளை தானே, சின்ன குழந்தை மாதிரி தானே.
பிள்ளை குழந்தை தானே.
சரி, ஓகே. அம்மா எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
நிறைய பிடிக்கும்.
பிடிக்கும். அப்ப அம்மாவை நல்லபடியா பார்த்து கொள்ளணும். சரிதானே?
ஆ.
ம், அச்சா, சரி அம்மா, உண்மை நன்றி.
ஆ.
நன்றி நன்றி.
எங்களுடைய பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சிக்கு கூட ஆர்வமாக இருக்கிறார்கள். இன்னும் இதை போல பல மடங்கு ஆர்வமாக இருப்பார்கள். அவர்கள் இந்த இசை போட்டியிலே பாடல்கள், வாத்தியங்கள் அதுவெல்லாம் ஆர்வமாக இருக்கிறார்கள். அவர்களோட திறன்களை நீங்கள் மேற்கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறது. நீங்கள் இப்படி ஒரு ஊக்குவிப்பு தந்ததுக்கு எங்களுக்கு நன்றி. எங்கள் பிள்ளை சார்பில் நாங்கள் முதல் உங்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கிறோம். இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். எங்களோட பிள்ளைகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் பெரிய சந்தோஷப்படுறோம். எங்களோட பிள்ளைகளுக்கு உள்ள திறமையை நீங்கள் வெளிப்படுவதற்கு நன்றி. இன்னும் திறமைகள் வளர வேண்டும்.
வணக்கம், என்னுடைய பெயர் சுதர்சன். இந்த இசை நிகழ்விலே பங்கெடுத்தது உண்மையிலே ஒரு சந்தோஷமான விடயம் என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறவங்களுக்கு சந்தோஷமா இருக்குதா?
கண்டிப்பாக இப்படி ஒரு நிகழ்வு ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு நடக்கிறதை பொறுத்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன்.
சரி, ஓகே. நீங்க நிறைய மேடைகள் கண்டிருக்கிறீங்க, எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுறீங்களா?
வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். நன்றி.
நன்றி நன்றி, நல்லபடியா பாடி இருந்த நீங்கள், நன்றி. வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் சகிஷ்ணா.
சரி, ஓகே. இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா புதிய வாழ்வு நிறுவனம் அந்த அதோட அனுஷ்டனையோட இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது.
ம்.
இந்த இசை போட்டி ஒன்று நடந்து கொண்டிருக்குது, அதுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கானது.
ம். ம்.
இது என்னத்துக்காக உங்களுக்கு செய்யணும் மட்டும் தோணினது?
உண்மையான நோக்கம் என்னென்னா, இப்போ நார்மலாக நாங்கள் பார்த்தோம்னா, இப்போ கூடுதலாக நாங்கள் ஜீ tamil, விஜய் டிவி அதில் பார்த்து கூட இன்ஸ்பயர் ஆகிறோம். என்ன இப்போ ஒரு கண் தெரியாத பிள்ளை பாடைக்கலையோ அல்லது ஒரு மாற்றுத்திறனாளி கேட்டகரியில், அதாவது ஓட்டிசம், டவுன் சிண்ட்ரோம் பிள்ளைகள் பாடைக்கலையோ, அது நாங்கள் வேறொரு நாட்டில் செய்யக்கலையும் நாங்கள் இங்கேருந்து அதை அப்ரிஷியேட் பண்ணி நல்ல சந்தோஷப்படுறோம். ஆனால் எங்களோட சமுதாயத்திலையும் கன பேர் இருக்கணும், ஆனால் அவர்களுக்கான சரியான அங்கீகாரம் கொடுக்கப்படலையோ என்ற ஒரு கவலை ஒன்று இருந்தது.
சரி, ஓகே. இது எவ்வளவு காலமா இயங்கி கொண்டிருக்குது?
இது இப்போ 2 வருஷம், இந்த வருஷம் ரெண்டாவது வருஷமாக நாங்கள் இந்த போட்டி செய்கிறோம். சாவிகா சங்கீத அறிவாலயம் தொடங்கி 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சுது.
சரி, ஓகே. இப்ப இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இப்ப இன்றைக்கு பங்கு பெற முடியாதாக்கள் இந்த காணொலி பார்த்து கொண்டிருப்பினோம்.
ம்.
இப்ப அவியலுக்காக இனி எங்கேயாச்சும் நடக்குமா?
ம்.
இதுக்கு பிறகு எப்ப நடக்கும் அப்படின்றத இருக்கா சொல்றீங்களா?
இப்போ நாங்கள் முதல் தரம் இந்த போட்டி செய்யக்கல எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் தான் வந்தவையல். இந்த போன வருஷம் செய்யக்கல அதான் முதல் தரம் நாங்கள் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இசை போட்டி செய்தது.
சரி, இப்ப இவங்களுக்கான அதாவது இந்த சான்றிதழாலும் சரி, இவங்களை கூட்டிட்டு வருவதும் சரி, இப்ப இதெல்லாமே முழுக்க முழுக்க நீங்க தான் செய்யறதா?
ம். ம். ஓ.
இவங்களெல்லாம் வந்து இந்த எல்லா இடத்துல இருந்து மறுவினமா, இல்ல அதுக்கண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு அறக்கட்டளையில இருந்து பாரணுமா இந்த மாதிரி?
நாங்கள் ஒன்று சோஷியல் மீடியாவில் எல்லா இடமும் சொன்ன நாங்கள் இப்படி ஒரு போட்டி செய்ய போகிறோம். அதை தாண்டி தனியார் நிலையங்கள் இருக்குது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான, அதாவது வாழ்வகமாக இருக்கட்டும், சிவபூமி, எல்லா, அதாவது வடமாகாணத்தில் இருக்கிற கூடுதலான எல்லா நிறுவனங்களுக்கும், அதாவது மாற்றுத்திறனாளிகளோட சம்மந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லியிருந்தாங்க.
எல்லா இடமும் இருக்கிறத கூப்பிடுறீங்க.
இப்போ அவையெல்லாம் இன்றைக்கு கூட வந்திருக்கணும்.
சில பேர் அந்த வீடுகள் இருப்பினம் தானே கேள்விப்பட்டு வந்தாக்களையும் மடிப்பீங்களா நீங்க? என்ன
ஓ, கேள்விப்பட்டு வந்தாக்களும், அதாவது இது ஓப்பனா யார் வரையினமோ அவையில் அப்படியே நேர பாட விடுறோம்.
அவங்கள
மற்றபடி ஒரு பயசும் இல்லை.
வயசுமே இல்லை, யாருந்தாலும் வந்து பங்கு பெற்றக்கூடிய மாதிரி இருக்கும்.
இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாழ்வின் நிறுவனத்தின் அனுசரணையுடன் சாவிகா சங்கீத அறிவாலயம் நடத்தின மாற்றுத்திறனாளிகளுக்கான இசை போட்டி பார்த்திருந்தாங்க. அதுல நிறைய பேர் தூர தூர இடங்கள்ல இருந்து வந்து வந்து தங்களுடைய திறமைகளை காட்டியிருந்தவியல். அதுலயும் உண்மையா குறிப்பா சொல்லணும் அப்படின்னு என்னன்னா, இப்ப அவைய பாடினதுமே அவைகளுக்கான சான்றிதழ்களையும் உடனே வழங்க அவைகளுக்கு அவ்வளோ சந்தோஷம். நாங்க பாடினதுக்கு எங்களுக்கு உடனே பரிசு தரணுமே, கை தட்டணுமே அப்படின்றது. இப்ப எல்லா பிள்ளைகளுமே இங்க வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி சொல்லி இந்த ஒரு விஷயம் என்னன்னா, தங்களுடைய பிள்ளைகளுடைய திறமைகள், அதாவது தங்களுடைய திறமைகளையும் இங்க வந்து ஒரு பயம் இல்லாம காட்டக்கூடிய, ஏண்டா எல்லாருமே தங்களை மாதிரியான ஆட்கள்ன்றதால தங்களுக்கு ஒரு பயம் இல்லை, ஒரு ஒரு வெக்கம்ன்றது இல்லாம நாங்க எல்லாமே எங்களோட சுயமா பாடக்கூடிய மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். உண்மையா இப்ப மற்ற எங்களை நார்மலா இருக்கிற ஆட்களை விட இப்ப மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே அவங்களுக்கு இன்னும் நிறைய திறமைகள் இருக்குது. அவையில கொண்டு வந்தது உண்மையா சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இது இப்ப மட்டுமில்ல, தொடர்ந்து நிறைய காலங்கள் நடந்து கொண்டிருக்கணும். இன்னும் இன்னும் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சு அவைகளும் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை காட்டணும் அப்படின்றத எங்களுடைய ஆசை. அதாலதான் இந்த காணொலி பதிவிட்டுனாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவைகளுக்கு இது ஒரு பிரயோசனமான காணொலியா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வயசு.